வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று செப்டம்பர் 27ஆம் தேதி 2024, ஒரு ஸ்பெஷல் டே. இது எப்படி நம்ம யூடியூப் சேனலில் இதை பற்றி சொல்லாமல் போனோம் கொஞ்சம் வருத்தப்படுறேன். ஏன்னா இந்தியாவின் நூலக தந்தை என்று போற்றப்படுபவர் எஸ்.ஆர். ரங்கநாதன் சொல்லுவாங்க. அவரோட முழு பேர் சீர்காழியை சேர்ந்தவர் ராமாமிர்தம் ரங்கநாதன்ங்கிறது அவரோட பேர். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 1892இல் சீர்காழியில் பிறந்தவர். 27 செப்டம்பர் 1972இல் மறைந்தார். அதனால் இன்றைக்கி அவரோட நினைவு தினம். அவரோட நினைவு தினத்தை போற்றும்போது பொதுவாக பேசிக்கலாக அவரோட எஜுகேஷன்ஸ் எல்லாமே சீர்காழியில் ஸ்கூல் எஜுகேஷன் முடிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் கிறிஸ்டின் காலேஜ் சென்னையில் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பல காலேஜுகளில் லெக்சரராக வேலை செஞ்சுருக்கிறாரு. அவரோட ஸ்பெஷல் வந்து சைதாப்பேட்டையில் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு பிஎட் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட படிப்புகள் கணிதத்துலேயும் பௌதிகத்துலேயும் இருந்திருக்குது. ஆனால் பேமெண்ட் அதிகமாக கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்தால் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட லைப்ரரியனாக ஜாயின் பண்ணுறார். அப்போ அவருக்கு அங்கே பெரிய ஆச்சரியங்கள். ஏன்னா அந்த சூழ்நிலை, அங்கே இருந்த ஆள் குறைபாடு, அங்கே ஒரு சிஸ்டமேட்டிக் இல்லாத தன்மை, இதெல்லாம் பார்த்து அங்கேருந்து பதவி விலகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட வைஸ் சேர்மனாக இருந்தவர் அவருக்கு நூலகத்தை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு 9 மாதம் இங்கிலாந்து போய் படிச்சுட்டு வர சொல்கிறார். அதை போய் படிச்சுட்டு வந்த பிறகு அவர் செய்த புரட்சியும் மாற்றங்களும் அதுதான் நம்ம இந்த காலத்தில் இப்போ பார்க்குற நூலகம். இந்த கோடிங்லாம் பண்ணுறதெல்லாம், புக்ஸை எப்படி சிஸ்டமேட்டிக்காக அரேஞ்ச் பண்ணுறது, இது எல்லாமே சொல்லி கொடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் இந்த முக்கியமான புக் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற மெத்தடு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது, கோலன் கோடிங்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணது ரங்கநாதன் அவர்கள் தான். அதனால தான் இந்தியாவின் நூலக தந்தையாக போற்றப்படுறாரு. பல நாடுகளில் போய் இந்த மாதிரி அவரோட புரட்சிகரமான திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. 60க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. 2000க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஸோ அதனால தான் அவர் நூலக தந்தைன்னு சொல்கிறோம். இன்றைக்கி அவரோட முக்கியமான நினைவு தினம்ங்கிறதுனால அவரை பற்றி பேசிட்டோம். இப்போ நம்மளோட யூடியூப் சேனல் இந்த காலங்களில் டிஜிட்டல் மீடியாவுக்கு மாறி போனதுனால புத்தகத்தை கையில் எடுத்து வாசிக்கும் பழக்கம் இந்த காலத்திலே குறைஞ்சிருச்சு. எதிர்காலத்தில் இருக்குமான்னு தெரியல. ஸோ அப்போ எதிர்காலத்தில் ஒரு டிஜிட்டல் லைப்ரரியாக நம்ம யூடியூப் சேனல் இருக்கணும். குறிப்பாக உடல்நலம் மனநலம் சார்ந்த பதிவுகளை மட்டுமே தாங்கி இருக்கிற ஒரு தளமாக இது இருக்கணும். அது சம்மந்தப்பட்ட தேடுதல் உள்ளவங்க ஒரு ஸ்பெஷல் லைப்ரரிக்கு போகிற மாதிரி நம்ம தளங்களில் வந்து தேடணும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு பதிவு போடும்போது இதுக்கு இவ்வளோ வியூவர்ஸ் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா இது எதிர்காலத்துக்கு செய்கிற ஒரு விஷயமாக தான் நான் நினச்சிக்கிறது. ஸோ இப்போ இந்த யூடியூப்பை பற்றி பேசும்போது மீண்டும் ஒரு முறை இந்த யூடியூப்காக எனது டீமாக உழைத்த நண்பர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். குறிப்பாக யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள் சார் என்று சொல்லி என்னை உந்தி தள்ளின மிஸ்டர் சுரேஷ், அவர் தான் மொதல் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணார்னு நினைக்கிறேன் அந்த தளத்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னோட கூட சேர்ந்த டீம், குறிப்பாக மிஸ்ஸஸ் பார்த்திபன், மிஸ்ஸஸ் சிவா, திவ்யா சிவா, மிஸ்ஸஸ் தமிழ்ச்செல்வன், இந்த 3 பேரும் சேர்ந்து தான் இந்த நம்ம யூடியூப் சேனலில் முக்கியமான பதிவுகள் ஆரம்ப காலகட்டங்களில் எஜுகேட்டிவ் பதிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தது. ஸோ இந்த பதிவுகள்லாம் ஒரு 1330 பதிவுகள் அவங்களோட உழைப்பு. ஸோ அந்த பதிவுகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஷார்ப்பாகவும் எஜுகேட்டிவாகவும் இருக்கும். அவங்க தன்னலம் கருதாத நேரம் ஒதுக்கி எனக்காக நமக்காக இந்த பணியை வாலண்டியர் பேசிஸில் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இடைவெளி. அந்த இடைவெளிக்கு அப்புறம் 2021 கடந்த 3 ஆண்டுகளாக தனி ஒரு மனிதனாக நம்ம சென்னை சாம்பமூர்த்தி ஐயா கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பதிவுகளை நமக்காக செய்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய நன்றியை இங்கே சொல்ல வேண்டும். ஏன்னா எதிர்காலத்தில் இந்த நூலகமாக பார்க்கப்படும் போது ஒரு digital library for the health and மைண்ட்னு பார்க்கும்போது நம்ம சேனல் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு யார் உழைத்தார்கள் என்கிற வரலாறையும் இதிலேயே பதிவு செஞ்சு வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை சொல்கிறேன். ஏன்னா அந்த உழைப்பு மட்டும்தான் எங்களுது. மீதி இதில் லைக் வருமா, ஷேர் பண்ணுவாங்களா, இல்லை இதிலேருந்து ஏதாவது இன்டர்ன் மணி வருமா, அந்த சிந்தனையெல்லாம் யாருக்கும் கிடையாது.
இது எதிர்காலத்தில் எதிர்காலத்து பிள்ளைகளுக்காக நமக்கு தெரிந்ததை சொல்லி செல்லும் தளம். ஸோ அதனால தான் முதல்ல டோட்டல் மெடிக்கல் எஜுகேஷனாக ஆரம்பித்தோம். படித்ததை நல்ல விஷயங்களை கொண்டு வந்தோம். அப்புறம் ஆன்மீகம்ங்கிற விஷயத்தை கொண்டு வந்தோம். ஆன்மீகத்தை உத்து பார்க்கும்போது அதுக்குள்ளே மருத்துவம் இருக்கிறது பல பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் ஆன்மீகத்தை நான் மருத்துவம் இருக்கிறதுனால உள்ளே கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சில விஷயங்கள், அதாவது ஒரு கதவை ரொம்ப நாள் திறக்காமல் இருந்தீங்கன்னா அது துருப்பிடிச்சி போய் திறக்க முடியாமல் போயிடும். ஒரு பைக் இருக்குது, அது ரொம்ப நாள் ஓட்டாமல் இருந்தீங்கன்னா அது ஸ்டார்ட் பண்ணோன்னா உடனே கியர் விழாது. அந்த மாதிரி நம்ம மூளையையும் தொடர்ந்து பயன்படுத்தவில்லை என்றால் துருப்பிடித்து போகும். அதனால் இப்போ டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் பல பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். நல்ல நல்ல விஷயங்களை எதிர்காலத்தில் பிள்ளைகள் தேடக்கூடிய விஷயங்களை அதில் சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்காக அந்த மாதிரி உணவை பற்றி, உடல்நலத்தை பற்றி பல விஷயங்களை நம்ம தளத்தில் பேசியிருக்கிறோம். இதுக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி. இப்போ நம்ம தளத்தில் கிட்டத்தட்ட 7000 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3400 வீடியோஸ் இருக்குது. பல லட்சக்கணக்கான வியூஸ் இருக்குது. இருந்தாலும் இன்னும் நம்ம செய்ய வேண்டிய பயணமும் பணியும் அதிகமும் இருக்குது. அதனால் கடைசியாக உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை, இன்றைய நாளில் வாலண்டியர் பேசிஸில் இந்த யூடியூப் சேனலில் வீடியோ கிரியேட்டிங் பணியை எடுத்து செய்வதற்கு உங்களில் யாரேனும் தயார் என்றால் கண்டிப்பாக என்னை தொலைபேசியில் அழைக்கலாம். வாருங்கள், சேர்ந்தே செய்வோம் எதிர்கால சந்ததிகளுக்கு நம்மளால் முடிந்ததை. வாழ்க வளமுடன். மீண்டும் சொல்கிறேன், Mrs Parthiban, Mrs Divya, Mrs Geetha Tamilselvan, Mister Sambamurthy ஐயாவுக்கு நன்றிகள் பல. உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும். வாழ்க வளமுடன்.